பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒரே ஆண்டில் 1.84 லட்சம் கோடி கடனை திமுக அரசு வாங்கியுள்ளதன் மூலம் ஒவ்வொருவரின் தலையிலும் 1.27 லட்சம் ரூபாய் கடன் சுமத்தப்பட்டுள்ளது என பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 5 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வெறும் திமுக அரசு தமிழகத்தை எந்த அளவுக்கு கடன்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறது என்பதற்கு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால நிதிநிலை அறிக்கை சான்றாக உள்ளது. திமுக அரசின் மிக மோசமான செயல்பாடுகளால் நடப்பாண்டில் மட்டும் கணிக்கப்பட்டதை விட 21% அதிகமாக 1,84,551 கோடி ரூபாயை ஸ்டாலின் அரசு கடனாக வாங்கி குவித்திருக்கிறது. ஒரு மாநில அரசு மூலதன செலவுக்காக மட்டும்தான் கடன் வாங்க வேண்டும் என்றபடி பார்த்தால் 2025-26 ஆண்டில் மூலதன செலவாக 51,443 கோடியை மட்டுமே திமுக அரசு செலவழித்திருக்கிறது. இது 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த 57,231 கோடி ரூபாயை விட 6,788 கோடி ரூபாய் குறைவாகும். 51,443 கோடி ரூபாய்க்கு மூலதன செலவுகளை செய்துள்ள திமுக அரசு அந்த அளவுக்கு மட்டும்தான் கடன் வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதைவிட 3.5 மடங்கு அதிகமாக 1.84 லட்சம் கோடியை கடனாக வாங்கியுள்ளது. வாங்கிய கடனில் மூலதன செலவுகளை செய்தது போக மீதமுள்ள சுமார் 1.33 லட்சம் கோடி ரூபாயை திமுக அரசு என்ன செய்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வருவாய் பற்றாக்குறையை முற்றிலுமாக ஒழிக்க வருவாய் உபரியை ஏற்படுத்துவதாக கூறித்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. 2025-26 ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை 41,635 கோடி ரூபாயாக இருக்கும் என்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இலக்கை விட 66%, அதாவது 27,584 கோடி ரூபாய் அதிகமாக 69,219 கோடி ரூபாயாக வருவாய் பற்றாக்குறை அதிகரித்திருக்கிறது என்று அன்புமணி சாடியுள்ளார். மேலும் 1952ஆம் ஆண்டிலிருந்து திமுக அரசு பொறுப்பேற்பதற்கு முந்தைய 2020-21 நிதியாண்டின் இறுதி வரையிலான 70 ஆண்டுகளில் தமிழகத்தின் நேரடி கடன் 4.56 லட்சம் கோடி ரூபாய் மட்டும்தான் என்றும், கடந்த 70 ஆண்டுகளில் வாங்கப்பட்ட கடனை விட 109% கடனை திமுக அரசு 5 ஆண்டுகளில் வாங்கி குவித்திருக்கிறது என்றும் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார்.